ரைட் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் லண்டன் சிட்டிலேருந்து கிட்டத்தட்ட 3 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி டெவன் கவுண்ட்ரியில் இருக்கிற எக்ஸ்மவுத் பீச்சுக்கு வந்திருக்கிறோம். இது ஒரு பெரிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3 ஹவர்ஸ் வந்து நாங்கள் ஓடி வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட நியர்லி 180 மைல், 180 மைல் தூரம் லண்டன் சிட்டிலேருந்து ஒரு ஒரு சூப்பர் பீச் வந்து. சம்மர் டைம் வந்து இந்த பீச் வந்து ஃபுல்லாகவே வந்து சரியான க்ரௌட்டாக இருக்குமாம். இந்த பீச்சோட என்ன ஸ்பெஷலிஸ்ட் சார், ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பீச்சோட சுற்றி ஒரே மலை, மலைகளுக்கெல்லாம் இந்த கடல் தொடர்பு இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா இங்காலையும் வந்து பெரிய மலை இருக்குது, ரோட்டோட மலை இருக்குது. இந்த மலைக்கு முன்னால் தான் இந்த பீச் இருக்குது. இந்த பீச்சை சுற்றி ஏராளமான டூரிஸ்ட் பிளேஸ் இந்த இடத்துல இருக்குது. நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துக்கு சுற்றி சுற்றி உங்களுக்கு இந்த டூரிஸ்ட் பிளேஸ்கள், இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, எப்படியான இடம், எவ்வளோ சனம் வந்து ஒரு இடம், இதை பற்றியான முழு விவரணம் இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு காணொலியால் தருவோம். எங்களோட கலைஞரின் காணொலி மூலமாக இந்த இடங்களை நாங்கள் சுற்றி காட்ட போகிறோம். இது நார்மலி வந்து கணவருக்கு தெரியாத ஒரு இடம். இந்த இடம் எங்கே இருக்கிற தமிழ் சொந்தங்கள் கணவர் விசிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலம நேரம். நாங்கள் இப்போ இங்கே வந்து பிரித்தானியாவில் டைம் வந்து 11 மணியா? 11 மணி, மார்னிங் 11 மணி. இப்போ பீச் வந்து பார்த்தீங்கன்னா கடல் வந்து உள்ளுக்க போயிருக்கு. இப்போ கடல் வந்து பாருங்க உள்ளுக்க போயிருக்கு. ஈவினிங் டைம் வந்து கடல் வந்து இங்கே வருமா, இங்கே வரைக்கும் அந்த கடல் வந்து ஃபுல்லாகவே உள்ளுக்குள்ளே வரும். இது ஒரு ஹலோ சம்மர் ஹாலிடேக்கு ஒரு சூப்பர் பீச் உண்டு. ஸோ சந்தர்ப்பம் கிடைச்சா வந்து பாருங்க. நீங்கள் நான் சொன்ன விஷயத்தை அடித்து கூகுளில் சர்ச் பண்ணினீங்கன்னா வந்து பார்க்கலாம். டெவின் கவுண்டியில் வந்து எக்ஸ்மவுத் பீச். இங்கே வந்து இந்த இடங்களை சுற்றி சுற்றி வேறு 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 டூரிஸ்ட் வந்து தங்கி நிற்கக்கூடிய நிறைய வசதிகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட இடங்களெல்லாம் நாங்கள் இன்றைக்கு கொண்டே உங்களோட காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க நாங்கள் இன்றைக்கு சுற்றி பார்ப்போம் எல்லாரும். ஓ, இதில் வந்து நிறைய வீடுகள் எல்லாம் சுத்த வர இருக்குது. இதில் எப்படியே வாங்க நாங்கள் பார்ப்போம். இது எப்படி இந்த இடம் வந்து எப்படி வந்து ஆர்டிஃபிஷியலாக செய்யப்பட்டிருக்கோம். இதால் இந்த போட்டை நாங்கள் எடுத்து இங்கே வந்து பாருங்க ஒரு கெனல் மாதிரி கிண்டி வைக்கணும். இந்த கெனல் அப்படியே அந்த ரிவரில் வந்து ஜாயின் பண்ணுது. அந்த ரிவரில் வந்து ஜாயின் பண்ணி அப்படியே நேரம் அங்கால இந்த பக்கம் தெரியும்னா ஆங்கில கால்வாய் போகும். இங்கால சுற்றினீங்கன்னா மலைகளோட சேர்ந்து நிறைய தூரம் இந்த ரிவர் வந்து இப்படியே போகுது. அங்கால என்ஜாய் பண்ணி இந்த இடங்களெல்லாம் சுற்றி பார்க்கலாம். சம்மர் ஹாலிடேக்கு வந்து இந்த போட்டு ப்ரைவேட் ஆக்கள் வேணும்னா தங்களோட போட்டு எடுத்து இந்த இடங்களை வந்து சுற்றி என்ஜாய் பண்ணிடணும். இது போட்டிங்லேயே இந்த இடத்தை, இந்த எக்ஸ்மவுத் பிளேஸை வந்து நீங்கள் இந்த ரிவரில் வந்து பயணிக்கிற மூலமாகவே எல்லா இடத்தையும் பார்க்கலாம். பாருங்கள், இந்த ரிவர் வந்து பாருங்கள், இந்த பார்க்கிங் பிளேஸ் இந்த கனலுக்கால போய் அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவரோட வந்து ஜாயின் பண்ணுது. எப்படி செய்திருக்கணும்னு பாருங்க. ரைட், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நார்மலி இங்கே வந்து டெம்பரேச்சர் வந்து +13. இன்னும் சரியான சம்மர் வந்து தொடங்க இல்லை. இந்த இடத்துல முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இதில் ஒரு நார்மலி வந்து ரிவர் ஒன்று, ஆறு ஒன்று வந்து இந்த இங்கிலீஷ் சேனலில் வந்து கலக்குது. இது வந்து ஆங்கில கால்வாய்ன்னு சொல்கிறது. இந்த ஆங்கில கால்வாயில் வந்து இந்த ரிவர் வந்து மிக்ஸ் பண்ணுற இடம் தான் இந்த எக்ஸ்மவுத். இந்த எக்ஸ்மவுத் பிளேஸ் வந்து ஒரு பயங்கர டூரிஸ்ட் பிளேஸ். நியாயமான நீளத்துக்கு பாருங்க. இப்போவே ஆக்கெல்லாம் வேற வலிக்கிட்டினோம். இன்னும் சரியான முறையில் சம்மர் தொடங்காத நேரம் கூட இடமெல்லாம் பிஸி ஆகிட்டுது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த பீச் சைட் இருக்குது. பீச் சைட் இருக்குது. அங்கால மவுண்டைன்ஸ் இருக்குது. மவுண்டைன், இந்த மலைகள், மலையெல்லாம் சேர்ந்து மலையோட கடலும் சேர்ந்து இருக்கிறது ஒரு என்னோட சொல்றது மிகவும் ஒரு அழகான விஷயம். ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பாருங்க, ரிவர் எக்ஸ் கஃபேன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அது எப்படி என்று சொன்னால், இந்த ரிவரில் வந்து நாங்கள் போட்டில் பயணிக்கல, ரிவருக்குள்ளே வந்து இப்படி ஒரு இடம் வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்து செய்து வச்சிருக்கணும். ரிவரில் வந்து மிடில் வந்து இப்படியான ஒரு ஹோட்டல் மாதிரி ஒரு செட்டப்ஸ் வந்து நடுவில் செய்து வச்சிருக்கணும். நாங்கள் போட்டில் போய் அங்கே இறங்கி நல்ல வடிவாக சாப்பிட்டு அந்த இடத்துல இருந்து என்ஜாய் பண்ணி ரிங் பண்ணியோ என்னென்றாலும் செய்வதற்கு ஏற்ற மாதிரி சகல வசதியோடையும் இந்த விஷயம் இப்படியெல்லாம் செய்து வச்சிருக்கணும். இது ஏப்ரல் 1 இருந்து 13th of September வரைக்கும் ஓப்பனில் இருக்குது. இப்போ இந்த ரிவருக்கெல்லாம் இது நடுவில் இருக்குது. நாங்கள் இந்த இடத்துக்கு பயணிக்க மாட்டோம். நாங்கள் போட்டில் போய் இந்த இடத்துல நடுவில் இருந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி ஹாப்பியாக வரலாம். இப்படி ஒவ்வொரு ஒரு போட்டோடும் ஒவ்வொரு ஒரு விஷயத்தை சொல்லும். நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா, இந்த இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த எக்ஸ்மவுத் ரிவர் உள்ள ஹார்பருக்கு வந்திருக்கிறோம். இது ஒரு ஹார்பர் பிளேஸ் உண்டு. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய போட்ஸ் இருக்குது, போட் எல்லாமே இருக்குது. நாங்கள் இந்த இதில் வந்து போட்டிங் எல்லாம் எடுத்து நாங்கள் ஒரு 1 hour வந்து இந்த எக்ஸ்மவுத் ரிவரை வந்து சுற்றலாம். சுற்றி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே மலையும் சரியான ஒரு வடிவான இடம், பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருக்குது. உண்மையிலேயே அந்த இன்ஜின் பார்க்க அந்த பிரமிப்பாக இருக்குது. பாருங்க, மலைகளுக்கால வந்து இந்த ரிவர் வந்து ஆங்கில கால்வாயோட ஜாயின் பண்ணுற இடம். இது ஒரு பயங்கர டூரிஸ்ட் பிளேஸ். எப்படின்னு சொன்னால், இதில் வந்து போட்டிங்லாம் இருக்குது. நாங்கள் இப்போ போட்டிங் வந்து டிக்கெட் எடுத்துருக்கோம். இதில் வந்து அடல்ட்ஸுக்கு வந்து 9 பவுண்ட்ஸும் மற்ற கிட்ஸுக்கு வந்து 6 பவுண்ட்ஸும் எடுக்கணும். எடுத்தால் 1 hour நாங்கள் இந்த எக்ஸ்மவுத் ரிவரை வந்து ஃபுல்லாக இந்த இடம் எல்லாமே சுற்றி பார்க்கலாம். ஃபுல்லாக இந்த போட். இப்போ பாருங்க, நாங்கள் போக போகிற போட் அடிக்க போக போகிறோம். எப்படியான போட், எவ்வளோ ஃபெசிலிட்டிஸோடு இருக்குது, உள்ளுக்குள்ளே அவ்வளோ வசதியோட சூப்பராக இருக்கும். உள்ளுக்குள்ளே போனால் என்ஜாய்மெண்ட்டாக போகலாம். வாங்க காட்டுறேன். இதில் வந்து இது ஒரு காவர் மாதிரி செய்து
Hot drinks, cold drinks, you name it, we've got it. Toilets, guys, on the back stern deck. As you came in there, you'll see there's two doors here. It's marked clearly ladies and gentlemen toilets. Right, so we'll be heading upriver to start off today. The tide is running out, as you can see. And I'll take you as far as Powderham Castle and then back down. Maybe get a little spin on the beachfront before we go back inside. On the way up and down, I'll be naming points of interest. If there's anything I haven't mentioned, guys, don't be afraid to ask one of us. Otherwise, sit back, relax, and enjoy.
Right, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தங்களோட அனௌன்சிங்லேயே இதை பற்றியான ஃபுல் விவரணம் ஒன்று தந்திருக்கணும் இங்கிலீஷில். ஸோ இதில் வந்து பேக்கில் ரெண்டு டாய்லெட் இருக்காம சகல வசதியும் உள்ள ஒரு போட் உண்டு. அதில் இப்போ நாங்கள் ரைட் போய் கொண்டிருக்கோம். இதில் வந்து இது 1 hour right வந்து இந்த நேற்று சொன்ன மாதிரி இந்த நாங்கள் சொன்ன மாதிரி இப்போ எக்ஸ்மவுத் ரிவரும் இந்த ஆங்கில இங்கிலீஷ் சேனலும் வந்து சந்திக்கிற இதெல்லாம் இந்த போட்டிங் போகிறோம். இந்த தண்ணி பாருங்க இந்த மாதிரி எவ்வளோ ஸ்பீட்டாக மூவ் பண்ணி கொண்டிருக்கொண்டு கடலை நோக்கி. இது ரெண்டுமே வந்து மிக்ஸ் ஆகிற இடம். எக்ஸ்மவுத் ரிவரும் ஆங்கில கால்வாயும் சந்திக்கிற இடம் தான். இந்த ரைடிங் வந்து நீங்கள் இந்த போட் இது வந்து 1 hour பிரயாணம். அப்படி ஹாப்பியாக enjoy பண்ணி எல்லா இடம் பார்க்கலாம்.
Right on your right-hand side, you'll see this little blue and white boat coming past us. Puffin, one of the Puffin taxis. And this belongs to the River Exe Cafe. Once we get closer upriver, I'll point it out for you. So they come in every hour and they'll pick up people, take them up to the River Exe Cafe, and then you've got a 2-hour window if you've managed to book a spot there now in the summer months. You get a 2-hour window of your meal, and then they come round, they pick you up, and they bring you back inside. Not included with the price with your trip going upriver. Obviously, I think they charge about £5 to take you back up and down the River Exe Cafe.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த போட்டு நடந்த போட்டிங் போய்க்கலையே அதை பற்றியான விவரணங்கள், அதை பற்றியான ஹிஸ்ட்ரியெல்லாம் explain பண்ணி கொண்டே இருக்கணும் இங்கிலீஷில்.
On your right-hand side, I say, you'll see Exmouth Water Taxi in this little red boat.
உண்மையிலே வந்து அதையும் கேட்டு கேட்டு இந்த விஷயங்களை பார்க்கக்குள்ள ஒரு மணியாக இருக்குது, நல்லா இருக்குது. ஏனெண்டா அவங்களே இந்த இதை பற்றியான விஷயங்களை விவரணம் செய்து கொண்டு இந்த இதையும் வந்து நாங்கள் லைவாக பார்க்கக்குள்ள நல்லா இருக்குது, உண்மையாக ரசிக்கக்கூடியதாக இருக்குது.
There's two of them that operate. Both of them will operate from July month onwards once it gets a bit busier. Otherwise, now from April month, there's only one operating.
அதோட வந்து enjoy பண்ணக்கூடியதாக இருக்குது.
And you'll see as we go upriver, lots of boats moored on the river.
இது வந்து நான் சொன்ன மாதிரி Exmouth Devon ஹவுண்ட்ரியில் வந்து எக்ஸ்மவுத் பிளேஸ்ன்னு சொல்லி நீங்கள் வந்தீங்கன்னா இந்த போட் ரைடிங் வந்து போகலாம்.
We still haven't reached peak yet. In the peak of summer, we get anything up to 3,000 boats moored on the river. It's obviously the cheapest way, headache free, drops you off at your boat in the morning.
இதில் பாருங்கள் Exmouth city எப்படி இருக்குன்னு இங்கேருந்து இந்த வியூ எல்லாம் நல்லா இருக்குது.
You have your day's pleasure out at sea or on the river. And once you're done, you're back on your mooring. You give him a call on the radio or cell phone, he comes round and he picks you up at your boat. He also does trips from Exmouth Marina, where we left now, and he'll drop you off here in Rawley's Warren, so you can have a little stroll or a hike across the Warren.
அவங்கள பாருங்க, மலைகளெல்லாம் தெரியுது. மலை இங்கால river, so இங்கால வந்து கடல், இந்த சைட் வந்து கடல். அதான் English channel. அந்த English சேனல்லாம் இந்த river mix ஆகும்.
And then once you're done, you give him a call and he comes
யா, இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அந்த நாங்கள் நிற்கிற எக்ஸ்மவுத் பிளேஸில் வந்து ப்ரைவேட் போட் பார்க்கிங் பிளேஸ். இது வந்து ப்ரைவேட் போட் பார்க்கிங் பிளேஸ் எப்படி தெரிவிக்கணும்னா, உண்மையிலே வந்து அந்த பெரிய மெயின் ரிவரோட அதை வந்து நார்மலி எக்ஸ்கவேட் பண்ணி இங்கே மட்டும் கொண்டு வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக வந்து ஒரு ப்ரைவேட் போட் பார்க்கிங் பிளேஸை க்ரியேட் பண்ணி இந்த இதுக்கு நிற்கிற போட்டுகள் எல்லாம் ப்ரைவேட் தனியாட்ட பெரும் பெரும் இங்கிட்ட ஸோ போஸ்மேன் எல்லாம் இருப்பேன் இந்த நிறைய முதலாளிமார் அவை வசதி படைச்ச வேண்டிய ப்ரைவேட் அவை வந்து சம்மருக்கு வந்து இந்த போட்டு எல்லாத்தையும் ட்ரைவ் பண்ணி இங்கே என்ஜாய் பண்ணி போட்டு நின்று ஃபிஷிங் எல்லாம் செய்து விட்டு போயினோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இடம் அலோகேட் பண்ணப்பட்டு அந்த இடங்களில் பார்க் பண்ணப்பட்டிருக்கு. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா சுத்த வர எவ்வளோ ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குன்னு பாருங்க. தங்குமிடம் இந்த ரிவரில் வந்து போட்டிங் முடிச்சுட்டு பாருங்க, ஒரு போட் ஒன்று வந்து இப்போ என்டர் ஆகுது. எதுக்கு என்டர் ஆகுதுன்னா இந்த ப்ரைவேட் பார்க்கிங் ஆர்டிஃபிஷியலாக செய்து வச்சிருக்கு. இந்த ப்ரைவேட் பார்க்கிங்கில் இந்த போட் வந்து என்டர் ஆகுது. போட் வந்து போட்டிங் 1 hour இந்த ரிவரெல்லாம் சுற்றி போட்டு அவன் ஹாப்பியாக வந்து இங்கே சேர்ந்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. அதுக்குள்ள எப்படி இருந்து வரையணும், எவ்வளோ எப்படி என்ஜாய் பண்ணினோம்னு பாருங்க. அது இப்போ வந்து இந்த இதுக்குள்ள போய் இதுக்குள்ளே போ இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
எடுக்க எடுக்கோ இதை அதை காட்டு, அதை காட்டு.
இங்கே பாருங்க, இந்த நார்மலி வந்து இதில் இருக்கிற பீப்புள் வந்து இதில் இறங்க போயிடும். இதில் நான் என்னத்தை மெயினாக சொல்ல வரேன்றால் பாருங்க, இந்த நார்மலி போட்டுக்கும் இந்த லேண்ட் பண்ணுற இந்த இடத்துக்கும் இடையில தரைக்கும் இடையில எப்படியோ சேஃப்டியாக இப்படியான விஷயங்களை போட்டு சேஃப்டியாக பீப்புளை வந்து கீழே இறக்கணும்னு சொல்லி நாங்கள் எங்களோட ஊரில் வந்து பாஞ்சு பாஞ்சு எல்லாம் வராங்க. உண்மையாக வந்து சேஃப்டி இல்லாத விஷயம். நடுவுக்கு விழுந்த மண்டு சொன்னால் உள்ளுக்கார் இது இது சரியான டீப்பான ரிவர் வந்து. ஆனால் பாருங்க எப்படி சேஃப்டியாக வந்து இறங்கினோம் வந்து அதுக்கேற்ற மாதிரியான செட்டப்ஸ் எல்லாம் இங்கே வந்து மெயினாக சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டின்றது வெரி இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். ஒவ்வொருத்தரையுமே எப்படி கவனமாக கேர் எடுத்து எவ்வளவு விஷயங்களை பாவிச்சு அதை இறக்கணும்னு சொல்லி இந்த ரெண்டுக்கும் இட வழி நாங்களே நின்றா பாஞ்சு பாஞ்சு வருவோம் என்ன அங்கே. அப்படி இல்லை, இங்கே வந்து எல்லாமே சரியான முறையிலான எல்லா விஷயத்தையும் செய்வினம். ஒரு தட்ட பாதுகாப்பு, ஒரு தட்ட நலனில் சரியான கவனம் இருப்பினம். இது ஒரு பெரிய ஒரு விஷயம். இது எங்களுக்கு உண்மையாக தெரியணும். தெரிஞ்சு நாங்களும் உங்களோட இடங்கள்ல இப்படியான விஷயத்தை கொண்டு போகணும் எதிர்காலங்களில் தான். டூரிஸ்ட் பிளேஸில் சாண்டி பேன்ற இடம் இருக்குது. இதுக்கெல்லாம் இப்போ என்டர் பண்ணுறோம். இதுக்குள்ள கெரவன் என்ன கெரவன் சொல்லி நிறைய இருக்குது.
கேரவன். இது 15,000 கேரவனுக்கு மேலே இருக்கு.
இதுக்குள்ள இந்த ஏரியாவில் 15,000 கெரவன் இருக்குது. 15,000 கெரவன் இருக்குது. இதில் வந்து நாங்கள் ஹாலிடே ட்ரிப் வந்து அந்த கெரவன் வந்து புக் பண்ணி போட்டு நாங்கள் ஃபேமிலியோட நின்று நல்லபடியாக என்ஜாய் பண்ணி ஃபேமிலியாண்டு போகலாம். இதில் பாருங்க நிறைய கெரவன் வந்து இந்த ஒவ்வொரு இடங்களும் இதை சொல்கிறது கெரவன் சொல்லி இப்போ காட்டுறோம்.
இல்லை காட்டுறேன் பாருங்க. ஒவ்வொரு ஒரு கேரவனாக இந்த கேரவனுக்குள்ள வந்து ஒரு 3 ரூம், லிவிங் ஹால், சின்ன லிவிங் ஹால் உண்டு, மற்ற டாய்லெட் பாத்ரூம் செட் உண்டு. இது பாருங்க, இதுதான் என்ட்ரன்ஸ். ஸோ நாங்கள் உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். இதில் இந்த தெரியுது தான் கேரவன். ஸோ இதில் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த இடம் என்ன நாங்கள் டெவின் கிளிப்ஸ்ன்னு சொல்கிறோம்.
டெவன் கிளிப்ஸ்னு சொல்கிறது.
டெவன் கிளிப்ஸ், டெவன் கவுண்ட்ரியில் டெவன் கிளிப்ஸ்ன்ற ஒரு இடம். இதெல்லாம் இந்த கேரவன் ஹாலிடேக்குள்ள வந்து 15,000 கேரவன் கிட்டே இருக்குது. சம்மர் ஹாலிடேக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே புக்டு ஆகிடும்.
புக் பண்ணுறாங்க. எங்கள்கிட்ட டைரெக்டாக புக் பண்ணலாம். எங்கள்கிட்ட நம்பர்
டிரெக்டாக வந்து எங்கள்கிட்டையும் இதில் வந்து இந்த ஃப்ரெண்டு டைம் இருக்குது கேரவன் சொந்தமாக இருக்குது. இந்த பாருங்க, இதெல்லாம் கேரவன். இந்த கேரவன் இதுக்குள்ளே வந்து பின்னுக்கு இந்த பாபிக்கு எல்லாம் செய்து போகிற மாதிரி எல்லாம் இடம் எல்லாம் இருக்குது. இந்த இடம் வந்து நல்ல ஒரு சரௌண்டிங். இது இந்த வியூ எல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் எல்லாம் தெரியும் இங்கே ரெண்டு பார்க்க. நல்ல நல்ல சரௌண்டிங். இதுக்குள்ள நிறைய ஆட்கள் வந்து தங்கி தங்களோட ஹாலிடே. இங்கே கடல் தெரியுது பாருங்க. ஹாலிடே சம்மரை வந்து சம்மர் ஹாலிடே சந்தோஷமாக கழிப்பினோம். இப்போ நாங்கள் எங்களோட ஹெரவனுக்கு தான் போகிறோம். இந்த ஃப்ரெண்டு சொந்தமாக இவர் ஹெரவன் இங்கே வேண்டி வச்சுக்கார். உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க, என்னென்ன எல்லாம் இருக்குது, எப்படி ஃபெசிலிட்டிஸோடு இருக்குன்னு சொல்லி. சூப்பராக இருக்கும் இந்த ஏரியாவில் பாருங்கள் எப்படி இருக்குது இந்த கேரவன். கேரவன்டா ஒரு ஒரு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சின்ன ஏரியா செய்யப்பட்டு நல்ல சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஒரு ஒரு கேரவன். நாங்கள் அங்கே வந்திருக்கோம். இப்போ எங்களோட ஃப்ரெண்டு கேரவன்லாம் நாங்கள் 2 டேஸ் ரெண்டு இந்த இடமெல்லாம் சுற்ற போகிறோம். ரைட், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட கேரவனுக்கு வந்துட்டோம். இது வந்து இந்த ஃப்ரெண்டு இந்த கேரவனுக்கு வந்துட்டோம். வந்து நிற்கிறார் பாருங்க, ஹை ஹாட்டர். நாங்கள் எங்களோட கேரவனுக்கு வந்து இப்போ நாங்கள் வாங்க இந்த கேரவனுக்குள்ளே உள்ளுக்கு என்னென்ன இருக்குது, எப்படி செட்டப்ஸ் எப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த ரெண்டு வாகனத்துலேருந்து நாங்கள் வந்து நாங்கள் இதில் ஒரு வாகனம், அதில் ஒரு பென்ஸ் ஒன்று நிற்குது. இதில் வாங்க அப்படியே போய் இந்த கேரவனுக்குள்ளே உள்ளுக்கு என்னென்ன எல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இதில் வந்து இந்த ஹாலிடே சம்மர் பாருங்க, அந்த அப்படி இருக்குன்றது இந்த வியூ எல்லாம். அங்கால கடல், இங்கால வந்து பெரிய கடல், நல்ல சீ வியூ. இது ரெண்டு இது கரவன்ற பின்பக்கம். இதெல்லாம் அந்த பாபிக்கு எல்லாம் போட்டு வந்து சாப்பிட போகிறோம். ஸோ இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி கரவன் எல்லாம். இதில் நிறைய 15,000 கரவன் இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாக. கிட்டத்தட்ட நியாயமான ஏக்கர் பிளேசஸ் இருக்குது. இந்த கரவனே ஒரு கரவன் இப்போ ஒவ்வொரு கரவன் செய்துட்டு விப்பினம். இதில் இந்த ஃப்ரெண்ட் வந்து இந்த கரவனை வேண்டி வச்சுக்கார். இப்போ வாங்க உள்ளுக்க போகிறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ லைட் ஆன் பண்ணுங்க. ரைட் பாருங்க, எங்களோட ஹெரானுக்குள்ளே உள்ளுக்க ஒரு சின்ன ஒரு லிவிங் ஏரியா இருக்குது. லிவிங் ஏரியா உண்டு.
ரம்மி மாட்டின் இருக்கு.
அதை விட ஸோ ரம்மி மாட்டினும் எடுத்து கொண்டு வந்துட்டோம் பாருங்க. அதெல்லாம் நாங்கள் இங்கே விட மாட்டோம்.
என்ஜாய் பண்ணுறானே மேடம். வேணாம்.
ஓ, அதுவும் எடுத்து இப்போ இதில் வந்து சின்ன ஒரு கிச்சன் ஒன்று இருக்குது. லிவிங் ஏரியாவோட சேர்த்து எங்கள்கிட்ட ஒரு சின்ன கிச்சன் ஏரியா ஒன்று இருக்குது. இந்த கிச்சனில் எல்லா செட்டப்ஸுமே இருக்குது. அவன், ஸோ எக்ஸோஸ் ஃபேன், இதில் வந்து சிங்க், எல்லா வசதியுமே இருக்குது. இப்படியே போகிறோம். முதலாவது பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் உண்டு. இந்த ரூம் தான் இப்போ இந்த ஃப்ரெண்ட் வந்து அங்கே போகிறார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படியே ஒரு ஹோல்டோல் வந்து அடுத்து ஒரு இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா டாய்லெட் பாத்ரூம் செட் ஒரு இது காமன் பாத்ரூம் உண்டு. இதால் எப்படி போனீங்கன்னா இது வந்து அடுத்த இந்த ஃப்ரெண்ட் ஜீவன் அண்ணா தான் இந்த ரூம். ஸோ இது ஒரு இன்னொரு ரூம் உண்டு. மொத்தம் 3 ரூம் இருக்குது. இது வந்து எந்த ரூம். ஸோ நாங்கள் நேற்றே வந்துட்டோம். அப்போ எல்லாம் அப்படி இப்படி தான் இருக்கும், கணக்கை யோசிக்கக்கூடாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இது அந்த கேரவன் 3 ரூம், சின்ன இடம், நல்லா இருக்கும். அதை விட ஒரு லிவிங் ஏரியா உண்டு, சேர்த்து ஒரு கிச்சன் உண்டு, பின்னுக்கு ஒரு பார்பிக்யூ ஏரியா உண்டு. இந்த பார்பிக்யூ ஏரியாலாம் திறந்து நாங்கள் போகலாம், அப்படியே பின்னால் அப்படியே போகலாம். ஸோ இதில் உங்களுக்கு இப்போ டிவி எல்லாம் இருக்குது. டிவி செட்டப்ஸ் சகல செட்டப்ஸுமே இருக்குது. ஒரு கரவனுக்குள்ளே என்னென்ன வேணுமோ அது எல்லாமே செட் பண்ணியிருக்கிறோம். இப்படியே பின்னால் வந்து எங்கிட்ட பார்பிக்யூ ஏரியாவுக்கு வந்து நாங்கள் வெளியில் அவுட் பண்ணலாம். இதெல்லாம் பாருங்க. ஸோ இதில் எல்லோரும் தங்களோட வாகனங்கள், இதில் அவங்களோட வாகனங்கள் இதில் விட்டுருக்குறோம். எல்லோரும் அவை இந்த இடங்களை பார்க் பண்ணக்கூடிய மாதிரி பார்க்கிங் வசதிகளும் இருக்குது. இது எங்களோட கரவனுக்குரிய பார்க்கிங் ஏரியா. எங்களோட 2 வாகனமும் பாருங்க இதில் பார்க் பண்ணியிருக்கிறோம். இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதுதான் இந்த இடம். இது வர கிடைச்சா உங்களுக்கு வர்ற சந்தர்ப்பம் யாருக்காவது இருந்தால் இந்த இடங்களில் சம்மர் ஹாலிடே டைம் வந்து வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபேமிலியோடு வந்துருந்துட்டு போகலாம். எங்கள்கிட்ட இந்த ஹெரவன், இந்த இப்போ இருக்கிற நாங்கள் நிற்கிற ஹெரவனும் நாங்கள் வாடகை கொடுக்கணும். நாங்கள் இங்கே வந்து நாங்கள் அதுக்கொன்ற இது இருக்குது. ஸோ அதில் புக் பண்ணி எடுக்கலாம். இங்கே வாடகை கொடுக்கணும்னா என்ன எங்களுக்கு டிரெக்டாக அடிக்கிறதா? ஹோல் நம்பர் சொல்லுங்க, உங்களோட நம்பர் சொல்லுங்க.
எங்களுக்கு டிரெக்டாக என்ன நம்பர் இதுக்குள்ள போடுவோம்.
என்ன நம்பருக்கு அடிக்கணும்? நான் இந்த சம்மர் கொடுக்க தான் இருக்கிறோம் ஃபுல்லாக.
074 4
07 UK number முன்னுக்கு 0044, அங்கால 74
74 28 10 20 73.
28 10 20 73. ஸோ இந்த நம்பருக்கு ஹோல்ட் பண்ணினீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட இதை நீங்கள் புக் பண்ணி கொள்ளலாம். சம்மர் ஹாலிடேக்கு நீங்கள் வந்து ஹாப்பியாக நின்றுட்டு போகலாம். சூப்பராக இருக்கும். வாங்கோ, ஜாம்பற்ற இன்பம் பெருகை வையம் என்ற ரீதியில் உங்களே நாங்கள் வரவேற்கிறோம் இந்த டெவன் கவுண்ட்ரிக்கு. இது டெவன் கிளிப்ஸ் அந்த இடம் என்ன?
Definitely.
S.